ஒரு குற்றத்தை டைரக்டாக வெளிப்படையாக சொல்கிற ராசினா நம்மளுடைய thulam ராசி தான். கவலைகளை மறந்து கஷ்டங்களை மறந்து சிறப்பாக நீங்கள் வாழக்கூடிய ஒரு பொன்னான வருடமாக இருக்க போதுங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் தொடங்கலாம். கட்டாயமாக தொழிலில் ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் பெறக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு உறுதியாக இருக்க போது. thulam ராசி பெண்கள் தன் மனசுக்கு பிடிச்ச தங்க நகைகள், தங்க ஆபரணங்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வீடு, ஆடைகள் இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. பூர்வீக சொத்து விற்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா இந்த வருடம் விற்கக்கூடாது. இவங்க பூர்வீக சொத்து விற்கிற விஷயத்தை தலையிடவே கூடாது. அதில் கவனமாக இருக்கணும். Temple Xpress Astro நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களையும் மிக மகிழ்ச்சியான விஷயங்களையும் கொடுக்க போகின்ற ஒரு அற்புதமான வருடமாக இருக்குது. இந்த வருடத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா விஷயமும் நடக்கட்டும் என எல்லாம் வல்ல சிவபெருமானை வேண்டிக் கொண்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை நான் பதிவிட வந்திருக்கிறேன்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
நல்லா இருக்கீங்களா?
சார் ஆக்சுவலாக உங்கள் வீடியோ பார்த்தா நம்ம நேயர்கள் ஸோ அவங்களோட கேள்விகளை இந்த வருஷத்துக்கு கேட்டிருக்காங்க சார்.
ஓகே ஓகே சார்.
பல நபர்களுக்கு தீர்வு கொடுத்த,
ம் thulam ராசி தானே கேட்க வரீங்க?
ஆமாம் சார், அவங்களுக்கு தான் சார் கேட்க வரேன் சார்.
கண்டிப்பாக சார், சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அவங்க வாழ்க்கையை தொலைச்சிட்டு கஷ்டப்படுறேன்னு சொல்கிறாங்க சார்.
ம் ம்
ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாற்றம் நிகழுமா சார்?
கண்டிப்பாக. அதாவது இந்த தீர்வு அப்படின்னு ஒரு இடத்துல ஒரு சரியான தீர்ப்பு தீர்வு கொடுக்கக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குன்னா thulam ராசி தான் இருக்குது. இது ஏன் அவங்களுக்கு மட்டும் கிடைக்குது, மற்ற நபர்களுக்கு கொஞ்சம் குறைவாக இருக்குன்னா, நம்மளுடைய கால சக்கரத்துக்கு பத்தாம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான், பத்துக்கு பதினொன்றுக்குரிய அதிபதி தான் சனி பகவான். சனி பகவானாலே எல்லாருக்குமே தெரியும், நீதி, நேர்மை, உண்மை என்ற தன்மையை கொண்டவங்க. ஆனால் சனி பகவான் எந்த ராசியில் உச்சம் அடைகிறாருன்னா thulam ராசியில் தான் உச்சம் அடைகிறார். அதனால தான் நம்மளுடைய thulam ராசி என்பர்கள் எந்த இடத்துலையுமே நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும்னு சொல்லி பல இடங்களில் தன்னுடைய வெளிப்படைத்தன்மையை வெளிப்படுத்துகிறாங்க. ஒரு குற்றத்தை டைரெக்டாக வெளிப்படையாக சொல்கிற ராசினா நம்மளுடைய thulam ராசி தான். அதனால தான் பல அன்பர்களால் வெறுக்கப்படுறாங்க. இவன் எப்போ பார்த்தாலும் குற்றம் சொல்கிறான், இவன் எப்போ பார்த்தாலும் நம்மளை ஏதாவது குறை சொல்லிகிட்டே இருக்கான்னு சொல்லி வெறுக்கப்படுறாங்க. பல இடங்களில் ஏமாற்றமும் படுறாங்க. ஸோ இதெல்லாம் கடந்து இவங்களுடைய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நான் சொல்ல போகிற ஒரு முக்கியமான விஷயம் என்ன, மனசில் என்ன கவலைகள், என்ன போராட்டங்கள் உங்களுக்கு இருக்குன்னா கவலையப்படாதீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எண்டில் அது எல்லாமே எண்டாகவே முடிஞ்சிடும். இருபத்தாறு உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக, கவலைகளை மறந்து கஷ்டங்களை மறந்து சிறப்பாக நீங்கள் வாழக்கூடிய ஒரு பொன்னான வருடமாக இருக்க போதுங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் தொடங்கலாம்.
சார் ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். சார் தொழிலில் பெரிய லெவலில் முடிவெடுக்கலாமா? அதாவது எப்படி கேட்குறாங்கன்னா, அடுத்த கட்டமாக வேறு வேலைக்கு அப்ளை பண்ணலாமா, இல்லை ஃபாரின் வேலைக்கு அப்ளை பண்ணலாமா, அந்த மாதிரி கேட்குறாங்க சார். அவங்க மாதிரி பண்ணலாமா?
சார் இப்போ உங்கள் தொழில் கேட்காங்கன்னா தொழிலில் கண்டிப்பாக பண்ணலாம் சார். தொழிலில் இவங்க ஒரு வெற்றி பெற போகிறாங்க, தொழிலில் ஒரு ஸ்டாண்டர்டான நிலை அடைய போகிறாங்க. ஏன்னா பத்தாம் இடத்துல குரு பகவான், இவங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் வந்து அமரப்போகிறார். ஓகேவா? ஸோ பத்தில் குரு அமர்ந்தால் பதவி போகும்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. ஆனால் பத்தாம் இடத்துல உச்சமடைந்து அமர்ந்தனால கட்டாயமாக தொழிலில் ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் பெறக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு உறுதியாக இருக்க போது. அதே போல் உங்களுக்கு பத்தாம் இடத்துல அமர்ந்து அவர் என்ன பண்ண போகிறாரு, ஜூன் மாதத்துக்கு மேலே ரெண்டாம் இடத்தை பார்க்க போகிறார். அப்போ ரெண்டாம் இடத்துல பார்க்கறனால ரெண்டு பிரிவாக பிரிச்சுக்கலாம். இந்த அதாவது ஜூன் மாதம் முன், ஜூன் மாதத்துக்கு பின் அப்படின்னு வச்சுக்கலாம். இவங்க வந்து ஜூன் மாதம் வரையும் இவங்க எந்தெந்த இடத்துலலாம் அவமானப்பட்டாங்களோ, அதாவது ஜனவரியிலிருந்து ஜூன் மாதம் வரையும் இவங்க எந்தெந்த இடத்துல அவமானப்பட்டாங்களோ, எந்த இடத்துல ஏமாற்றப்பட்டாங்களோ அந்த இடத்துல இவங்க இவங்க யாருன்னு ப்ரூஃப் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆற்றல் ஏற்படும். தனித்திறமையை வெளிக்காட்டுவாங்க. இவங்களுடைய திறமைகள் வே வேறு லெவலில் போக போகுது. இவங்களை மட்டம் தட்டினவங்க எல்லாமே இவங்க பின்னாடி வந்து தயவுசெய்து என்னையும் சேர்த்துக்கோங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய திறமையை இவங்க வெளிக்காட்ட போகிறாங்க. இவங்களுடைய உயர் அதிகாரிகள் இவங்களை ரொம்ப ஒரு பாராட்டக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய செயல்பாடுகள் சிறப்பாக இருக்க போகுது அப்படிங்கிறத ஜூன் மாதம் வரையும் சொல்லலாம். ஜூன் மாதத்துக்கு மேலே என்ன, இவங்களுடைய முழு பார்வையுமே இவங்களுடைய முழு சிந்தனையுமே என்ன இருக்குன்னா, எப்படி பொருளாதாரத்தை ஈட்டலாம், பொருளாதாரத்தில் எப்படி நம்ம வந்து சிறப்பாக இருக்கலாம் அப்படிங்கிற தன்மையில் இவங்க செயல்படுவாங்க. அதற்கான தன் கிரக அமைப்பு இவங்களுக்கு குரு பார்வை ரெண்டாம் இடத்துல விழுறதுனால கண்டிப்பாக பொருளாதாரத்தில் தொழிலையும் சரி வேலையிலையும் சரி ஒரு ஏற்றமான வருடமாக கிரக ரீதியாக உண்டு என்பதை சொல்லலாம்.
சார் ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். சார் thulam ராசி பெண்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
thulam ராசி பெண்கள் தன் மனசுக்கு பிடிச்ச தங்க நகைகள், தங்க ஆபரணங்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வீடு, ஆடைகள் இதெல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. அதாவது இவ்வளோ நாட்களாக இருக்கிறத வச்சு சமாளித்தாங்க, எதையுமே எதிர்பார்க்கல, தன்னுடைய பார்ட்னர்ட்டையும் எதிர்பார்க்கல, தன்னுடைய உறவுகள்கிட்டையும் எதிர்பார்க்கல. ஆனால் இந்த வருடம் இவங்களுடைய உழைப்பின் மூலம் மூலமாக இவங்களுடைய சுய சம்பாத்தியத்தில் இவங்க யாருங்கிறத ப்ரூஃப் பண்ண போகிறாங்க. இவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்ய போகிறாங்க, மகிழ்ச்சியாக இருக்க போகிறாங்கிறத சொல்ல முடியும்.
சார் ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். இவங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை என்னென்னா, அதாவது லைஃப்பில் பெரிய லெவலில் வெற்றி பெற முடியல அப்படின்னு ஒரு வார்த்தை போட்டிருக்காங்க சார்.
ஓகே
ஸோ உண்மையிலே அவங்க வெற்றி பெறதுக்கு எதாவது பண்ண முடியுமா? அதாவது என்ன பண்ணால் வாழ்க்கையில் பெரிய லெவலில் வெற்றி பெற முடியும்?
சார், வெற்றிக்குரிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தை ஃபஸ்ட் எடுப்போம். ஒரு போட்டி இருந்தால் தான் அந்த இடத்துல வெற்றி கிடைக்கும். இப்போ என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒம்பது பத்து மாத காலமாகவே இவங்களுடைய வெற்றி ஸ்தானத்துக்குரிய விஷயங்களில் சனி பகவான் உட்கார்ந்துருக்கார். ஆறாம் இடத்துல சனி உட்கார்ந்து பல போட்டிகளை சந்திக்கிறாங்க. இவங்க ஃபைனலில் தான் தோற்று போகிறாங்க. தோற்று போகிறதுக்கான காரணமே அங்கே சூழ்ச்சியாக தான் இருக்கும். இவங்களுடைய தோல்வி கிடையாது. இவங்க பல முயற்சி எடுத்தாலும் அங்கே ஏதாவது சூழ்ச்சி நடந்துருது, அந்த இடத்துல இவங்க தோல்வியை சந்திக்காங்க. ஆனால் இந்த தோல்விங்கிறது இவங்களுக்கு நிரந்தரம் அல்ல. உறுதியாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பல போட்டிகளை கலந்து இவங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு சிறந்த அணியாக இவங்களுடைய அணி வெற்றி பெறும்ன்றதை நம்ம சொல்ல முடியும். அதே போல் அரசாங்க வேலையில் இருக்கிற நம்முடைய அன்பு துலாம் ராசினியர்கள் உயர்ந்த பதவிக்கு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. பல அரசாங்க அதிகாரிகள் இருக்கிற துலாம் ராசி அன்பர்கள் நேர்மையான முறையில் இருக்கவங்க மட்டும் வெற்றி பெறுவாங்க. ஒரு என்ன சொல்கிற, மக்களை கஷ்டப்படுத்துறது, தன்னோட குடும்பத்தை கஷ்டப்படுத்துகிற துலாம் ராசி அன்பர்கள் யாராவது இருந்தால் அவர்கள் உறுதியாக வெளிப்படையாக மாட்டிக்கொள்ளக்கூடிய நிலைமை வந்துடும். அதனால் கவனமாக இருக்கணும்.
சார் ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். சார் துலாம் ராசிக்காரங்க எதில் கவனமாக இருக்கணும்?
இந்த வருடம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களையுமே ரகசியமாக பாதுகாத்துக்கணும். அதாவது நேர்மையான விஷயங்களை, இவங்க தொழில் சார்ந்த விஷயங்களை, வேலை சார்ந்த விஷயங்களில் இவங்க ரொம்ப கவனமாக கரெக்டாக செஞ்சாங்கன்னா வெற்றி பெறுவாங்க. பூர்வீக சொத்து விற்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா இந்த வருடம் விற்கக்கூடாது. இவங்க பூர்வீக சொத்து விற்கிற விஷயத்தை தலையிடவே கூடாது. அதில் கவனமாக இருக்கணும். இவங்களுடைய மூத்த சகோதரர்கள், அதே போல் மூத்த சகோதரிகள், இவங்களை விட வயது மூத்தவர்களிடம் பயணிக்கும் போது பேசும்போது வார்த்தைகளில் கொஞ்சம் நிதானம் செலுத்த வேண்டும். அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுறக்கூடாது. இதிலெல்லாம் இவங்க கவனமாக இருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. மாணவ செல்வங்கள் படிப்பில் முழு அக்கறை செலுத்தணும். அக்கறை செலுத்தினாங்கன்னா படிப்பில் சூப்பராக வருவாங்க, நல்லா வெற்றி பெறுவாங்க.
அருமை சார். சார் இப்போ இந்த துலாம் ராசிக்காரங்க எந்த கடவுளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பிடிச்சிக்கிட்டாங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வெற்றி பெற முடியும் சார்?
அதாவது நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜோடியாக இருக்கின்ற மகாலட்சுமி, அதாவது தன்னுடைய துணைவியாருடன் இணைந்த மகாலட்சுமியை வழிபாடு செஞ்சாங்கன்னா இவங்க லைஃப் சூப்பராக இருக்கும். மகாலட்சுமி அன்னையை வந்து பார்த்திங்கன்னா இவங்க கரெக்டாக வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்யும்போது மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய முன்னேற்றங்களும் உறுதியாக கிடைக்குங்கிறத சொல்லலாம். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே மிக சிறப்பான ஒரு வருடமாக இருக்க போகுதுன்னு நம்ம முதல் சொன்னோம். ஸோ என்னென்ன விஷயங்கள்லாம் சிறப்பு இருக்க போகுது அப்படின்னா, பொருளாதாரத்தில் ஏற்றம் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே ரெண்டாம் இடத்தை குரு பகவான் இந்த வருடம் தான் பார்க்க போகிறார். ஒரு ராசிக்கு கூட விடப்பட கிடையாது. ரெண்டு பதினொன்று பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு நம்மளுடைய பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் குரு பகவானுடைய செயல்பாடு மூலமாக கிடைக்க போகுது. ரெண்டு பதினொன்று தான் பொருளாதாரத்தை ஏற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு பாவகம். அந்த பாவகத்தை யார் பார்க்க போகிறாரு? குரு என்ற தனகாரனே பார்க்காரு. அதனால நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே போல் தங்கம் விலை உறுதியாக இந்த வருடம் உயரும், நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு போகும். கிட்டத்தட்ட ஜூன் மாதம் வரையும் நல்ல ரேட் கூடும். ஜூன் மாதத்துக்கு மேலே படிப்படியாக அந்த ரேட் கூடினதில் கொஞ்சம் ஒரு குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் டோட்டலாகவே இந்த பழைய ரேட்டுக்கே வருமானம் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற சொல்லலாம். அதே போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்கிறது பெண்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போகுது. யாரெல்லாம் பெண்களை, பெண் குழந்தைகளை கஷ்டப்படுத்துகிறாங்களோ, கொடுமைப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் சரியான தண்டனை, முடிஞ்ச அளவு ஹையஸ்ட் தண்டனையான தூக்கு தண்டனைலாம் நிறைவேற்றக்கூடிய வாய்ப்புலாம் அதிகமாக ஏற்படும். அப்போ தப்பு செய்கிற, தப்பு செய்ய தூண்டுகிற அத்தனை விதமான நபர்களுமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய வருடம். அதனால் வாழை சுருட்டிட்டு என்ன பண்ணணும், பேசாமல் இருந்தணும். இது யாருக்கு தெரிய போகுது, இந்த பொண்ணை நம்மளுடைய மனைவியாக இருந்தாலும் நம்ம குடும்பத்தில் யார் கேட்க போகிறா, நம்ம சகோதரியாக இருந்தாலும் நம்ம குடும்பத்தில் யார் கேட்க போகிறா, ரோட்டில் போகிற பெண்களை கஷ்டப்படுத்தினா யார் கேட்க போகிறான்னு நினச்சிக்கிட்டு தன்னோட அதிகாரத்தை ஆணவத்தை செயல்படுத்தினால் உறுதியாக அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டிய சூழ்நிலையில் மாட்டிடுவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் பெண் குழந்தைகளை அடிமைப்பட அடிமைப்படுத்தி மாணவ செல்வங்களை கஷ்டப்படுத்தி காயப்படுத்துகின்ற யாராக இருந்தாலும் அவர்கள் இவ்வளவு நாள் தெரியாமல் இருந்து மறைமுகமாக இருந்து இப்படி கஷ்டப்படுத்திட்டோம் அப்படின்னு நினச்சாங்கன்னா இப்போயோட நிப்பாட்டிக்கணும். இன்னும் நான் கஷ்டப்படுத்துவேன்னு சொல்லி தில்லா நின்னாங்கன்னா அவங்க வெட்டி வெட்ட வெளிச்சத்துக்கு வெளியே வருவாங்க, அவங்க தண்டிக்கப்படுவார்கள், உறுதியாக மிகப்பெரிய பாதிப்படைவார்கள் என்பது இந்த வருடத்தில் மிகப்பெரிய ஒரு அற்புதமான விஷயம். இப்போ நம்ம தைரியமாக இருக்கலாம். நம்ம பெண் குழந்தைகளும் பெண்களும் தன் தைரியமாக இருக்கலாம். எந்த இடத்தில் எந்த தவறு நடந்தாலும் ஓப்பன் டிக்ளராக பயப்படாமல் அவங்க வெளிப்படையாக சொல்லலாம். அவங்க சொல்லும்போது அவங்களுடைய வாழ்வாதாரமும் அவங்களுடைய வாழ்க்கையும் எந்த விதத்திலும் பாதிப்படையாது. உறுதியாக அவர்கள் பாதுகாக்கப்படக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வட்டமைப்பை கொடுத்துருக்கனால அவங்க ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறாங்க அப்படிங்கிறத இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்க்க போகிறோம். அதே போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இன்னொரு விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட் தொழில் ரொம்ப அமோகமான வெற்றி அடைப்பது. பத்திரப்பதிவு போய்கிட்டே இருக்கும். எவ்வளோ விலை கூடினாலும் தங்கத்தை வாங்குற மாதிரி தான் இந்த பத்திரப்பதிவுங்கிறது இந்த வட்டம் ரொம்ப அமோகமாக நடைபெற போது. ஒரு அரசியலை நிர்ணயம் பண்ண அளவுக்கு நம்மளுடைய ரியல் எஸ்டேட் தொழில் அமோகமான வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் பூர்வீக சொத்தை விற்க போகிறேன், அதை செய்ய போகிறேன், இதை செய்ய போகிறேன்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து இன்னும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழு கடந்த பிறகு முயற்சி எடுங்க. ஏன்னா நல்ல ரேட்டுக்கு போவோம். அவசரப்பட்டு வாங்கிய சொத்தை விற்க வேண்டாம். நல்லா வச்சு பத்திரமா வச்சுக்கோங்க. பத்திரத்தை பத்திரமா வச்சுக்கோங்க. அது உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்கு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள விஷயமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.
சார் ரொம்ப நன்றி சார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த துலாம் ராசிக்காரங்க நீ சொன்னதை அனைத்தையும் பண்ணி வாழ்க்கையில் வெற்றி பெறுவாங்க நம்புகிறோம் சார்.
ரொம்ப நன்றி,
நன்றி சார்.
நன்றி, நன்றி. நேயர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கோச்சார கிரகங்கள் ரீதியாக பொது பலன்களை.
இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் இருக்குது. ஏன்னா அந்த பொது பலன்கிறது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது இருபது சதவீதம் வாழ்க்கையில் மாற்றமும் ஏற்றமும் முன்னேற்றம் என்ற சூழ்நிலையை உருவாக்கும். இதை தாண்டி உங்கள் மனசில் இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கலாம். இதை கேட்டுக்கலாமா, அதை கேட்டுக்கலாமா, நம்மளுடைய சுய ஜாதகம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னா உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கான முழு ஜாதக விவரங்களை மிக துல்லியமாக ஆராய்ந்து உங்களுக்கு பதில் கூற நான் காத்திருக்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்த எங்களுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு உங்களிடம் அன்பாக தற்போது மட்டும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.